இன்று இரவு தியானத்திற்காக தேவன் நமக்கு தந்த வேத வசனம் ரூத் 2வது அதிகாரம் 12வது வசனம். உன் செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவாராக. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக என்றான். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ரூத் ஒரு இளம் விதவை. இவ மோவாப் தேசத்தை சேர்ந்தவ. முதிர் வயதான தன்னுடைய மாமியாரை பார்த்து கொள்றதுக்காக பெத்லேகம் வருகிறார். பிழைப்பிற்காக ஒவ்வொரு நாளும் வயலுக்கு சென்று அங்கு வேலையாட்கள் தவற விட்ட சில கோதுமை மணிகளை பொறுக்கி கொள்ளும்படி அவ செல்கிறார். அப்படி ஒரு நாள் ஒரு வயலுக்கு போகும்போது அந்த வயலோட உரிமையாளர் போவாஸ். போவாஸின் கவனத்துக்கு தேவன் அவளை கொண்டு வந்தார். அவன் அவளுக்கு உதவி செய்ய ஆரம்பிக்கிறான். பிறகு அவன் அவளை கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறான். தேவனுடைய ஆசீர்வாதம் ரூத்து மேலே இருந்ததுனால தரித்திரம், ஏமாற்றம், விரக்தியிலிருந்து அபரிதமான நிறைவான மகிழ்ச்சிக்குள்ள கடந்து போகிறாங்க. ரூத்தை போல உங்களுக்கும் நிறைய ஏமாற்றங்கள் இருக்கலாம். நீங்களும் நிறைய நேரங்களில் விரக்தி வழியாக கடந்து சென்றிருக்கலாம். ஆனால் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக உங்கள் நன்மைக்கு ஏதுவாக மாறப்போகுது. தேவனுடைய ஆசீர்வாதம் ஏன் உங்களுக்கு கிடைக்காது என்பதற்கான காரணங்களை அடுக்கி கொண்டே செல்லாதீங்க. அதற்கு முற்றுப்புள்ளி வைங்க. உங்கள் திறமையினால், உங்கள் தொடர்புகளினால இது நடக்க போவதில்லை. ஜீவனுடைய தேவனுடைய ஆவியானவரால் இது நடக்க போகுது. அவர் ஜீவ சுவாசத்தை உங்கள் வாழ்க்கையின் மீது இப்போதே ஊதுகிறாரு. அவருடைய தயவு உங்களுக்கு சூழ்ந்திருக்குது. சுகமும் உயர்வுகளும் தொழில் ஒப்பந்தங்களும் சரியான மனிதர்களும் உங்கள் பாதையில் உங்களை நோக்கி வருகிறாங்க. இவையெல்லாம் ஏற்கனவே தேவனால் திட்டமிட்டு இருக்கிறது. எதிர்மறையாக பேசி அவற்றை இழந்து விடாதீங்க. அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படி நன்மையானதை மட்டும் பேசுங்க. ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இன்று முழுவதும் என்னையும் என் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் பாதுகாத்தீங்கப்பா. உண்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த இரவு வேளையில் எங்களுக்காக நீங்கள் தந்த வசனத்திற்கு நன்றியப்பா. எங்களோடு பேசியிருக்கீங்க, ஒவ்வொரு வார்த்தைக்காக நன்றிப்பா. இன்றைக்கு நீங்கள் கொடுத்துருக்கிற இந்த வார்த்தை ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்திலையும் 100 மடங்கு பலன் தருகிறமைக்காய் நன்றியப்பா. கமெண்டில் ஜெபிக்க சொல்லியிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். எல்லாருடைய ரிக்வெஸ்ட் மெசேஜும் நன்றி சொல்லுகிற மெசேஜாக மாறட்டும் ஏசப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்கள் கரத்தில் கொடுக்குற ஏசப்பா. கண்ணீரோடு ஜெபிச்சிட்டு இருக்கிற பிள்ளைகளுடைய அப்பா, தேவைகளை நீங்கள் அறிவிங்கப்பா, உங்களுடைய பிரச்சனைகளை நீங்கள் அறிவிங்கப்பா. அவங்க என்ன காரணத்துக்காக இப்பொழுது ஜெபிச்சிட்ருக்காங்கங்கிறத நீங்கள் அறிவிங்க ஏசப்பா. எல்லாம் வல்ல சர்வ வல்ல தேவனப்பா நீங்கள். அமேன். இந்த பிள்ளைகளுக்கு இன்றைக்கு நீங்கள் ஒரு அற்புதத்தை செய்ய போகிறீங்கப்பா. அமேன். நாங்கள் எதிர்கொள்ளுகிற அப்பா, நாங்கள் எதிர்கொள்ள போகிற ஒவ்வொரு கடினமான பிரச்சனையையும் நெருக்கடியையும் நீங்கள் அறிஞ்சிருக்கீங்கப்பா. உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் கனவு காணக்கூடிய காட்டிலும் அதிகமான ஆசீர்வாதங்களையும் தயவையும் நீங்கள் எங்களுக்காக ஆயத்தம் பண்ணி வச்சுருக்கீங்கப்பா. உம்முடைய தயவு எங்களை சூழ்ந்திருக்கிறது. நல்ல திருப்பு முனைகளை எங்கள் வாழ்க்கையில் எங்களை நோக்கி கொண்டு வருகிறீங்க ஏசப்பா. நாங்கள் இதை விசுவாசிக்கிறோம். என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற நீங்கள் ஒவ்வொருத்தரும் இன்றைக்கு விசுவாசிக்க வேண்டிய விஷயம் இதுதான். தேவன் உங்களுக்காக புதிய திருப்பு முனைகளை கொண்டு வருகிறாரு. இந்த காரியம் இப்படி தான் முடியும் நீங்கள் நினச்சிட்டு இருக்கிறீங்க. ஆனால் அது மாறுதலாக உங்களுக்கு நன்மையாக முடிய போகுது. அமேன். அவர் உங்களை நேசிக்கிறபடியினால உங்கள் மேலே இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளையும் மாற்றி உங்களுக்கு நன்மையாக முடிய பண்ணுகிறாரு. ரூத்தோட வாழ்க்கையில் சின்ன வயசுலேயே கணவனை இழந்து மாமியார் கூட பெத்லகேம் நோக்கி வர்றா. ஆனால் அவ வந்தது தேவனை நம்பி. தேவன் உங்களுடைய தேவன் என்னுடைய தேவன்னு மாமியார்கிட்ட சொல்லிட்டு வர்றா. அந்த ஒரு வார்த்தைக்காக, தேவனை நாடி வந்த அந்த அன்பிற்காக தேவன் எவ்வளவு பெரிய நன்மைகளை ரூத்தோட வாழ்க்கையில் செய்கிறாரு. எந்த வயலில் போய் மீதி கிடக்கிற வேலைக்காரர்கள் தவற விட்ட தானியங்களை பொறுக்குனாலோ அந்த வயலுக்கு சொந்தக்காரி ஆகிறார். எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்களேன். தேவன் நினைச்சார் அப்படின்னா எவ்வளவு பெரிய அற்புதத்தையும் செய்ய வல்லவராக இருக்கிறாரு. அவளோ அவளுடைய மாமியாரோ நினைச்சு கூட பார்க்க முடியாத ஒரு வாழ்க்கையை தேவன் அங்கே ரூத்து கொடுக்குறாரு. நம்முடைய வாழ்க்கை இப்படி விரக்தியிலேயே முடிஞ்சிருமோ, ஏகப்பட்ட பிரச்சனை நம்மளை சூழ்ந்திருக்குதே, நாம் என்ன செய்ய போகிறோம், தப்பிக்க வழியே இல்லை அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலையில் நீங்கள் இருக்கலாம். ஆனால் ரூத்தோட வாழ்க்கையில் தேவன் செய்த அற்புதத்தை உங்கள் வாழ்க்கையிலையும் செய்ய மாட்டாரா? இது வரைக்கும் அவர் உங்களுக்கு நன்மை செஞ்சிருக்கிறாரு, இனிமேயும் நன்மை செய்ய மாட்டாரா? அவருடைய கைகள் குறுகியா போயிருக்குது. உங்கள் இருதயம், உங்கள் அன்பு, இது எல்லாத்தையும் விடுங்க. ஆனால் தேவன் உங்களை நேசிக்கிறாரு, உங்களை தெரிந்தெடுத்துக்கிறாரு. உங்களுக்காக ஜீவனை தந்த தேவன் உங்களுக்கு இந்த நன்மையை தரமாட்டாரா? தான் மிகவும் நேசிக்கிற பிள்ளைகளுக்கு நன்மையை செய்ய மாட்டாரா? ஒரே ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. உங்களுடைய பொசிஷன், நீங்கள் யார் அப்படிங்கிறத உணர்ந்தீங்க அப்படின்னா நீங்கள் கவலைப்படுறதை நிறுத்திட்டு தேவனை துதிக்க ஆரம்பிச்சிருவீங்க. தேவனுடைய நேச குமாரனா குமாரத்தியா நீங்கள் இருக்கிறீங்க. அவர் உங்களுக்கு நன்மைகள் செய்வது சர்வ நிச்சயம். இந்த இடையில இருக்கக்கூடிய லேசான உபத்திரவத்தை பார்த்துட்டு நீங்கள் சோர்ந்து போகாதீங்க. தேவன் உங்களுக்கு நிச்சயமாக நன்மையை செய்வார். அமேன். அவரை நோக்கி, அவரை ஒத்தாசையை நோக்கி காத்துட்ருக்கிற உங்களுக்கு நிச்சயமாக தேவன் நன்மையை செய்வார். நீங்கள் நம்பி இருக்கிறது தேவனை, மனுஷனை அல்ல. மனுஷனை நம்பும்போது சில நேரங்களில் நம்மளை கைவிட்டுறாங்க, சில நேரங்களில் வேணும்னு கைவிடுறாங்க. ஆனால் நிறைய நேரங்களில் அவங்க கைவிடக்கூடாதுன்னு நினச்சா கூட முடியாமல் நம்மளை கைவிட்டுறாங்க. ஆனால் தேவனால் முடியாத காரியம் ஒன்றுமே இல்லை. நீங்கள் நம்பி இருக்கிறது தேவனை. சங்கீதக்காரன் சொல்கிறான், நான் கர்த்தரை நோக்கி சத்தமிட்டு கூப்பிட்டேன், அவர் தமது பரிசுத்த பர்வதத்திலிருந்து எனக்கு செவி கொடுத்தார் அப்படின்னு. இன்றைக்கு நீங்கள் அவரை நோக்கி சத்தமாக கூப்பிடும்போது அவர் அந்த பர்வதத்திலிருந்து உங்களுக்கும் உதவி செய்கிறாரு, உங்களுக்கும் செவி கொடுக்கிறாரு, அவர் உங்களை தாங்குகிறாரு. அம்மேன். பக்தி உள்ளவனை கர்த்தர் தமக்கென்று தெரிந்து கொண்டாராம். நீங்கள் பக்தியோடு இன்றைக்கு என்னோடு ஜெபிச்சிட்டு இருக்கிறீங்க. உங்களுடைய இருதயத்தில் தேவன் மேலே ஒரு பக்தி இருக்குது. உங்களை அவர் தெரிந்து கொண்டதுனால தான் இன்றைக்கு இந்த ஜெபத்தை என் கூட நீங்கள் ஜெபிச்சிட்டு இருக்கிறீங்க. நிச்சயமாக 100% நான் விசுவாசிக்கிறேன், இந்த ஜெபத்துக்கு அப்புறம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு நிச்சயமான மாற்றம் இருக்குது. உங்களுடைய இருதயத்தில் இந்த உலகம் கொடுக்க முடியாத தேவனுடைய சமாதானம் நிரம்ப போகுது. நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளின் வாழ்க்கையில் ஆசீர்வாதத்தை பார்க்க போகிறீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை தடைகளும் உடைய போகுது. ஏன்னா தேவனே உங்களுக்கு கேடகமும் உங்கள் மகிமையும் உங்கள் தலையை உயர்த்துகிறவருமா இருக்கிறாரு. அவர் உங்களை உயர்த்தும் போது அதை தடுக்கிறதுக்கு இந்த உலகத்தில் யாருக்கும் சக்தி இல்லை, எதுக்கும் சக்தி இல்லை. அவர் உங்களை உயர்த்தணும்னு முடிவு பண்ணிட்டார்னா நிச்சயமாக நீங்கள் அந்த உயர்வை அடைஞ்சே தீருவீங்க. இன்றைக்கு தேவன் முடிவெடுத்திருக்கிறாரு, அவருடைய பிள்ளைகளாகிய உங்களை உயர்த்த போகிறாரு. உங்கள் இருதயம் முழுவதும் இருக்கக்கூடிய சஞ்சலமும் தவிப்பும் தேவன் நீக்கி போடுகிறாரு. அவருடைய சமாதானத்தினால அதை நிரப்புகிறாரு. நீங்கள் தேவனுக்கு மகிமையாக இருக்க போகிறீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் அவருடைய மகிமை விளங்க போகுது. ஆமென். நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் ஏசப்பா. என்னோடு ஜெபிச்சிட்டு இருக்கிற இந்த பிள்ளைகளை நீங்கள் பயன்படுத்த போகிறமைக்காய் நன்றி ஏசப்பா. ஆமென். இது வரைக்கும் இருந்த தரித்திரம் ஒளிந்து போகிறமைக்காய் நன்றி ஏசப்பா. வியாதி படுக்கையை மாற்றி போடுகிறமைக்காய் நன்றி ஏசப்பா. குடும்பத்தில் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் நீங்குகிறமைக்காய் நன்றி ஏசப்பா.
இருதயத்தில் இருக்கக்கூடிய சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போகிறமைக்காய் நன்றி ஏசப்பா. பிள்ளைகள் வாழ்க்கையில் இருந்த அத்தனை தடை கற்களும் உடைக்கப்பட்டிருக்கிறமைக்காய் நன்றி ஏசப்பா. தலைமுறை தலைமுறையாக வரக்கூடிய சாபங்கள் இப்பொழுது நீக்கப்பட்டிருக்கிறமைக்காய் நன்றி ஏசப்பா. இதுவரைக்கும் அவங்களுக்கு இருந்தக்கூடிய அத்தனை எதிர்ப்புகளும் இவங்களுக்கு எதிராக செய்யப்பட்ட ஆயுதங்கள் வாய்க்காமல் போகிறமைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அமேன். தொடர்ந்து இந்த பிள்ளைகளை வழி நடத்துங்கப்பா. இன்று இரவு இந்த பிள்ளைகள் தூங்கும்போது சுகமான உறக்கத்தை கொடுங்கப்பா. நல்ல சொப்பனங்களை கொடுங்க. வீட்டை சுற்றியும் ரத்தத்தை தெளிக்கிறோம். அதிலிருந்து புறப்படுகிற வல்லமை எல்லா தீங்கு, பொல்லாப்பு, பொறாமை, எரிச்சல், கெட்ட ஆவிகள், பில்லி, சூனிய, மந்திரம், செய்வினை, பாவம், சாபம், நோய், விபத்து எல்லாவற்றிலிருந்து விலக்கி பாதுகாப்பதாக. நாளை காலை எழுந்திருக்கும் போது புதிய கிருபையால் தாங்குங்கப்பா. இதை கேட்டுக்கொண்டிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்தை உம்முடைய கிருபையினாலும் சமாதானத்தினாலும் பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, அமேன்.